வணக்கம். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து விற்பனையாகிறது. வார துவக்க நாளான திங்கட்கிழமையான இன்று தங்கத்தின் விலை குறைந்திருப்பது பொதுமக்கள், இல்லத்தரசிகள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு பார்த்தோமென்றால் சற்று ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 70 குறைந்து ஒரு கிராம் தங்கம் 9,375 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 560 குறைந்து ஒரு சவரன் தங்கம் 75,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 127 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ 1,27,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த வாரம் முழுவதும் பார்த்தோமெனால் தங்கம் விலை ஏறுமுகமாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது தங்கத்தின் விலை சற்று குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலுமே கூட 75,000 என்ற விலையில்தான் தற்பொழுது விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மீண்டும் தங்கத்தின் விலை பார்த்தோமேனால் ஏற துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தற்பொழுது தங்கம் மீதான முதலீடிற்கு தற்பொழுது சரியான நேரம் என உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே வர்த்தக போர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அமெரிக்கா இந்தியாவிற்கு இறக்குமதி வரியாக பார்த்தோமெனால் 50% விதித்திருக்கிறது. இதனால் ஒரு சில பொருட்கள் இறக்குமதி செய்யாமல் தற்பொழுது தேங்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தங்கம் விலையும் தற்பொழுது அமெரிக்க நிலவரத்திற்கேற்ப விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு வார காலத்தில் ஆடி மாதம் முடிய இருக்கக்கூடிய சூழலில் அடுத்து முகூர்த்த நாட்கள் நிறைய வர இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் தற்பொழுதே வாங்குவது சரியாக இருக்கும் எனவும் ஆவணி மாத துவக்கத்தில் தங்கம் விலை மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் எனவும் தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.